வணக்கம் உறவுகளே, நான் உங்களுக்கு அந்த முருங்கை செடி வெட்டின ஒரு வீடியோ போட்டேன்னா அதனை தொடர்ந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். முருங்கை செடியை இப்படி வெட்டி வளர்த்து பாருங்க, காய்க்க தொடங்கும். அந்த வீடியோவை நான் தொடர்ச்சியாக போடுறேன் பாருங்க. இந்த வெட்டி விட்ட கன்றுகள் அப்படி முளைத்திருக்குன்னு பாருங்க. அவை முளைச்சி வடிவாக வந்து கொண்டிருக்கணும். இதான் அந்த முருங்கை செடிகளை வெட்டுற முறை. நான் உங்களுக்கு முதல் வீடியோவில் போட்டிருப்பேன் எவ்வளோ உயரமாக இருந்தேன்டா. இது ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி உயரத்துக்கு வெட்டி விட்டால் வச்சுருக்கிறோம். அதுகளை நாங்கள் இதுகளுக்கு போடுறதுக்கு இருக்கிறோம். சரிதானே? இப்போ வளர்ந்து கொண்டிருக்கோம். சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வெட்டி வச்ச தடிகள் முளைக்க தொடங்கிட்டவே வெறன்னு சொன்னவே மழை காரணமாக இங்கே ஒரு கிழமை ரெண்டு கிழமையாக மழை. இந்த பாருங்க, சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வெட்டி வச்ச தடிகளே தழைச்சிச்சு. இப்போ இனியாவே கொண்டு போய் நடுறதான் பேல. இப்போ நான் சாத்தி விட்டபடியாக இது முளைச்சு கொண்டிருக்கும். நாளைக்கு வாரம் இருந்துச்சுன்னா மழை குணமாக தான் இருக்கும். இந்த வானத்தை பாருங்க, வானம் கொஞ்சம் மழை குணமாக தான் இருக்கிறது. இந்த புயல் அடிக்கிறேன்னு சொன்னவே வானிலை அறிக்கையில். இப்போ இந்த மழை குணமாயிருக்கு. இருபத்தேழாம் தேதி வரையும் மழை இருக்குன்று வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. சூறாவளி அடிக்கிற காற்று அடிக்கும் என்றால் அதெல்லாம் குறைவாக இருக்கிறது. இப்போது இது வானம் மேகமூட்டத்தில் போட்டுட்டு இந்த கிடங்க மூடி விட வேண்டியது. இது எங்களோட கோயில் வைரவரும் காளி கோயிலும் இருக்கு. இதால மரங்களும் இருக்கு எல்லாம். இது ஆண் பப்பாசி, இது ஆண் பப்பாசி. ஓகே தானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வணக்கம் உறவுகளே, நான் உங்களுக்கு அந்த முருங்கை செடி வெட்டின ஒரு வீடியோ போட்டேன்னா அதனை தொடர்ந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். முருங்கை செடியை இப்படி வெட்டி வளர்த்து பாருங்க, என்ன மாதிரி காய்கள் இருக்குமென்று உங்களுக்கு அதன் விளக்கங்களை நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இப்போ வெட்டி இது ஒரு ரெண்டு கிழமையான முருங்கை இப்படி தளிர் விட்டுருக்குன்னு பாருங்க. பெரிய மரமாக இருந்த வீடியோக்களை காட்டி வெட்டி விட்ட பிறகு தழைக்க தொடங்கி தழைச்ச பிறகு நாங்கள் இதை இனி வளர்ந்து கொண்டு வர ஒரு ஆறு அடி உயரத்துக்கு வேற அந்த குருத்துகளை நுள்ளி விட்டால் அது பிறகு காய்க்க தொடங்கும். அந்த வீடியோவை நான் தொடர்ச்சியாக போடுறேன் பாருங்க. இந்த வெட்டி விட்ட கன்றுகள் அப்படி முளைத்திருக்குன்னு பாருங்க. அவை முளைச்சி வடிவாக வந்து கொண்டிருக்கணும். இதான் அந்த முருங்கை செடிகளை வெட்டுற முறை. நான் உங்களுக்கு முதல் வீடியோவில் போட்டிருப்பேன் எவ்வளோ உயரமாக இருந்தேன்டா. இது ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி உயரத்துக்கு வெட்டி விட்டால் இப்படி வளர்ந்து கொண்டு வரும். அப்புறம் ஆறு அடி உயரத்தில் குருத்துகள் எல்லாம் வந்து தழைச்ச பிறகு வெட்டி குருத்தை நுள்ளி வெட்டி விடலாம். இல்லை அதை நுள்ளி விட்டால் அது தொடர்ச்சியாக வளர்ந்து நல்ல பலனை தரும். தோட்டம் ஃபுல்லாக வெட்டியாச்சு. இது தோட்டம் ஃபுல்லாக முருங்கை மரமாக நின்றது. எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இனி இந்த புல்லுகளுக்கு மருந்து அடித்து போட்டு உழ உழவு செய்து பராமரிக்க வேண்டியதான் வேலை. எல்லாத்தையும் ஃபுல்லாக ஒரே நேரம் வெட்டினா எல்லாம் ஒரே அடியாக வளர்ந்துட்டுருக்குமெண்டு வெட்டி இருக்கிறேன். இதுகளுக்குள்ள போட்ட பசலைகள் இப்போது ஆட்டு புழுக்கைகள் அதுகளை நான் போட்டு கொண்டு வரோம். மழை முடிய அதுகளை நாங்கள் எருகளையும் போட்டு அதுகளுக்கு வைப்போம். இந்த ஆட்டு புழுக்கைகள் போட்டது இதா குலையல் பச்சை குலையல் விசேஷமாக இருக்கும். முளைச்சி கொண்டு வருது. இது பிந்தி வெட்டினதடிய அப்படியே முளைச்சி கொண்டு எருவும் பறித்து வச்சிருக்கிறோம். அதுகளை நாங்கள் இதுகளுக்கு போடுறதுக்கு இருக்கிறோம். சரிதானே? இப்போ வளர்ந்து கொண்டிருக்கோம். சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வெட்டி வச்ச தடிகள் முளைக்க தொடங்கிட்டவே வெறன்னு சொன்னவே மழையை காரணமாக இங்கே ஒரு கிழமை ரெண்டு கிழமையாக மழை. இந்த பாருங்க சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வெட்டி வச்ச தடிகளே தழைச்சிச்சு. இப்போ இனியாவே கொண்டு போய் நடுறதான் பெய்யல. இப்போ நான் சாத்தி விட்டபடியாக இது முளைச்சி கொண்டிருக்கும். இப்போ நாளைக்கு வாரம் இருந்துச்சுன்னா மழை குணமாக தான் இருக்குது. இந்த வானத்தை பாருங்க, வானம் கொஞ்சம் மழை குணமாக தான் இருக்கிறது. இந்த புயல் அடிக்கிறேன்னு சொன்னவே வானிலை அறிக்கையில். இப்போ இந்த மழை குணமாயிருக்கு. இருபத்தேழாம் தேதி வரையும் மழை இருக்கென்று வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. சூறாவளி அடிக்கிற காற்று அடிக்கும் என்றால் அதெல்லாம் குறைவாக இருக்கிறது. இப்போது இது வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி மழை அவ்வளவாக பெய்யவில்லை. அதால் நாங்கள் இந்த கிழமை பெருசாக தோட்ட வேலையால் ஓடவில்லை. கழிவு தடியெல்லாம் மொத்த தடியெல்லாம் நாங்கள் இருக்க போட்டுட்டு இந்த எல்லாத்தையும் காய விட்டு கொளுத்தி விட்டுருவோம். தேவையில்லாத தடிகள் மெல்லிய தடிகள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு அதை கொளுத்தி விட்டால் சரி. இதுகளுக்கெல்லாம் அந்த பத்து ஏழுக்குள்ள இருக்குது. இது அந்த புறம்பான இடம், பயன்படுத்தாத இடம். இந்த எல்லாம் தோட்டம், அங்கே கோயில்கள் தெரியுது.
அதோட இஞ்சால முருங்கைகள், அந்த தாய் முருங்கைகள் எல்லாம் வெட்டையில் இருபது வருஷம் மரங்கள் தடியல் தேவைப்படுற கேட்டபடியே நான் அதை விட்டுருக்கேன். இப்போ இனித்தான் அதில் வெட்டும். கொஞ்சம் தடியலை வெட்டி போட்டு இப்படி அடுக்கி வச்சிருக்கிறேன். அதை இனி கழிச்சு போட்டு நாளைக்கு வெறுற ஆக்களுக்கு அதை கொடுப்போம்ன்ட்டு இருக்கிறேன். இந்த வெட்டி போட்ட பசலையிலெல்லாம் முக்கி ஒரு நிலப்பாட்டுக்கு வந்துட்டு அப்போ இதை நாங்கள் இனி கிடங்க மழை முடிய எல்லாத்தையும் எருகளையும் போட்டுட்டு அந்த எருக்களையும் கொண்டு வந்து போட்டுட்டு எருக்களையும் கொண்டு வந்து போட்டுட்டு இப்போ இந்த கிடங்க மூடி விட வேண்டியது. இது எங்களோட கோயில் வைரவரும் காளி கோயிலும் இருக்கு. இஞ்சால மரங்களும் இருக்கு. எல்லாம் தழைச்சு கொண்டு வருது பாருங்க. இதுக்கு ஒரு புழு மருந்து ஒரு அடிச்சு எல்லாம் அப்படியே வந்து கொண்டிருக்கா. அந்த புல்லுகளும் இருக்குது. இதில் ஒரு பப்பா ஆண் ஆண் பப்பாசி பெண் பப்பாசி நிற்கிறது. அதை நான் முளைச்சதை. இதுதான் ஆண் பப்பாசி. ஆண் பப்பாசி இப்படி பூத்து கொண்டிருக்கும். இதுதான் ஆண் பப்பாசி. மேலே நிற்கிற பெண் பப்பாசி, இது ஆண் பப்பாசி. இது ஆண் பப்பாசி. ஓகே தானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.